This holiday season, come meet the Merry Mermaid, Scuba Santa, and over 5,000 aquatic creatures only at VGP Marine Kingdom, Chennai.
2024 மக்களவை தேர்தல் யார் கணக்கு வெல்லும், யார் வியூகம் வெல்லும் என்றுதான் ஒரு பெரும் எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. 2023க்கு விடை கொடுத்து 2024 வரவேற்று தலைவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிற அதே சூழலிலே நம்பிக்கையும் தெரிவித்திருக்கிறார்கள். அந்த தலைவர்களுடைய நம்பிக்கை என்ன, வியூகம் என்ன என்றுதான் நாம் விவாதிக்க இருக்கிறோம். முதலிலே கவிஞர் மனுஷ்யபுத்திரன் உங்களிடமிருந்தே தொடங்குகிறேன். பிறக்கின்ற தேர்தல் ஆண்டு வெல்லப்போவது யார்?
பிறக்கப் போகிற புதிய ஆண்டில் ஜனநாயகம் வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். நீதி வெல்ல வேண்டும் என்று விரும்புகிறோம். அராஜகம் ஒழிய வேண்டும் என்று விரும்புகிறோம். எதேச்சாதிகார போக்குக்கு ஒரு முடிவு வர வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்காகத்தான் இன்று தேசிய அளவில் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து வருகின்றன. 10 ஆண்டு காலம் இந்தியா ஒரு மிகப்பெரிய இருண்ட கால ஆட்சியை சந்தித்திருக்கிறது. கடுமையான விலைவாசி ஏற்றம், அதே போல வேலையில்லா திண்டாட்டத்தினுடைய அதிகரிப்பு, அடக்குமுறை சட்டங்கள், மக்கள் விரோத ஆட்சியினுடைய அனைத்து அம்சங்களையும் முன்னிறுத்திய ஒரு ஆட்சி கடந்த 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறது. மாநிலங்களுடைய உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் சொல்ல போனால் ஒவ்வொரு இந்தியாவில் இருந்த ஒவ்வொரு ஜனநாயகபூர்வமான அமைப்புகளும் சீர்குலைக்கப்பட்டிருக்கின்றன. நீதித்துறை, ஊடகங்கள் எல்லாமே இன்றைக்கு ஆளும் கட்சியினுடைய காலடியில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் தான் எமர்ஜென்சி காலத்தை விட மிக மோசமான ஒரு காலகட்டத்தை இந்தியா எதிர்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலில் இந்த இருள், இந்த ஒரு பாசிச ஆட்சியினுடைய இருள் விலகி இந்தியாவில் ஒரு புதிய ஒளி பிறக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். அதற்காக இன்றைக்கு எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெற வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஒரு முதன்மையான ஒரு நோக்கம். இந்த தேர்தலில் எதிர்க்கட்சிகள் ஒருங்கிணைந்து வெற்றி பெறுவது என்பது எதிர்கால இந்தியாவை காப்பாற்றுவதற்கான ஒரு விஷயம். இல்லாவிட்டால் இன்றைக்கு நம்முடைய ஜனநாயக அமைப்பு மிஞ்சி இருக்கக்கூடிய சிறிய ஒரு எஞ்சிய அம்சங்கள் கூட படுகொலைக்கு சென்றுவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி பார்க்கிற போது மக்களை மதிக்காத, மக்களுடைய உணர்வுகளுக்கு எந்த மதிப்பும் கொடுக்காத, மாநிலங்களை சுரண்டுகிற, பாரபட்சமான அணுகுமுறையை மேற்கொள்கிற, பிளவுவாத அரசியலை மேற்கொள்கிற ஒரு ஆட்சி முடிவுக்கு வர வேண்டும். இந்தியாவில் ஒரு புதிய ஆட்சி மலர வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு பெரும் பணிகளை இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறோம். இந்த பணிகளில் இடையிடையே அங்கு சிறு தொய்வுகள் ஏற்பட்டாலும் கூட இந்தியா கூட்டணி தொடர்ந்து முன்னேறி வருகிறது.
எவ்வளவோ வேறுபாடுகள், அதாவது ஒரு வருடத்திற்கு முன்பாக யாராவது இப்படி ஒரு கூட்டணி இவ்வளவு தூரம் வரும் என்று சொல்லியிருந்தால் அதை பெருமளவிற்கு அதை எல்லாம் கேலி செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் ஒன்று சேரவே மாட்டார்கள், அவர்களுக்குள் அப்படிப்பட்ட ஒரு கூட்டணியே வராது என்றெல்லாம் சொன்னார்கள். அதே போல அந்த கூட்டணிக்குள் அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் வந்த போதெல்லாம் அதை ஊடகங்களில் எல்லாம் ஊதி பெருக்கினார்கள். அவர் கோவிந்த் அவர் அதை சொன்னார், இவர் இதை சொன்னார், மம்தா பானர்ஜி அப்படி சொன்னார், அரவிந்த் கெஜ்ரிவால் இப்படி சொன்னார், அதனால் இவர்கள் உடைந்து போய் விடுவார்கள் என்றெல்லாம் அவர்கள் நம்பினார்கள். ஆனால் அவர்களுடைய அந்த நம்பிக்கைகள் எல்லாம் பொய்த்து போய் எல்லா, ஏனென்றால் பல கொள்கைகளை கொண்ட பல்வேறு விதமான ஒரு ஒரு உணர்வுகளை கொண்ட கட்சிகள் இன்றைக்கு ஜனநாயகத்தை மீட்பது, ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவது என்கிற ஒரே அடிப்படையில் ஒருங்கிணைந்திருக்கிற போது நிச்சயமாக அங்கே அந்த பிரச்சனைகளை தாண்டி இன்றைக்கு பொது எதிரி யார் என்கிற ஒரு உணர்வு இன்று எதிர்க்கட்சிகளிடம் வந்திருக்கிறது. இந்தியாவில் தேர்தல் ஜனநாயகம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்க வேண்டும் என்று சொன்னால், பாராளுமன்ற ஜனநாயகம் என்று ஒன்றே இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஆட்சி வீழ்த்தப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டணியை நாங்கள் ஒருங்கிணைத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இந்த சமீபத்தில் சில நாட்களுக்கு முன்பு நாடாளுமன்றத்தில் ஒட்டுமொத்தமாக 150 எம்பிக்களை அவர்கள் இடைநீக்கம் செய்துவிட்டு கருப்பு சட்டங்களை நிறைவேற்றினார்கள். எந்த விவாதமும் இன்றி நிறைவேற்றினார்கள். பாராளுமன்றத்தில் நடந்த தாக்குதல் குறித்து எந்த விவாதமும் நடக்கக்கூடாது என்று அவர்கள் அதனை வாயை மூடுவதற்காக ஒரு மிகப்பெரிய அளவிற்கு எம்பிக்களை வெளியேற்றினார்கள். இந்த நாட்டில் நாடாளுமன்ற ஜனநாயகம் எந்த அளவிற்கு கேலிக்கூத்தாக ஆகி கொண்டிருக்கிறது என்பதற்கு இதைவிட உதாரணம் இருக்க முடியாது. நானே அரசன், நானே ஆட்சி என்கிற மமதையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு முடிவுரை எழுதுவதற்காக இன்றைக்கு நாங்கள் இந்த தேர்தலை எதிர்கொள்ளப் போகிறோம்.
திரு மனுஷ்யபுத்திரன்,
இதற்காக நாடு முழுக்க நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஜனநாயகத்திற்கான ஒரு அலையை நாங்கள் உருவாக்கி வருகிறோம்.
ஒரு அலையை உருவாக்கி வருகிறோம் என்று சொல்றீங்க.
சொல்லுங்க.
ஆனால் இந்த இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளில் திமுக, இடதுசாரிகள், சில நேரங்களில் காங்கிரஸ் என்ற இந்த மூன்று கட்சிகள்கிட்ட இருக்கிற அந்த வேகம் பிற கட்சிகளிடம் அந்த அளவுக்கு இல்லை. ஒரு பிரதமர் வேட்பாளர் யார் என்பதில் கூட ஒரு ஒருமித்த முடிவு எடுக்க முடியவில்லை. இது இன்னும் தொகுதி பங்கீட்டுலாம் பெரும் சிக்கலை ஏற்படுத்தும். இந்தியா கூட்டணி தேர்தல் வரை கூட தொடருமா என்கிற கேள்வியெல்லாம் எழுவதாக பாஜக தரப்புன்னு சொல்றாங்க, பொதுவாகவும் சிலர் சொல்றாங்க.
இல்லை, அதாவது இவர்கள் சொல்ல சொல்ல பாஜக கூட்டணி தான் கரைந்து கொண்டிருக்கிறது. அதிமுக இருந்தது, அதிமுக கூட வெளியே போய்விட்டது. அதாவது இவர்கள் இந்தியா கூட்டணி இருக்காது இருக்காது என்று சொல்ல சொல்ல இன்றைக்கு பாஜக கூட்டணியில் யாருமே கிடையாது. அவர்களோடு இருந்த மிகப்பெரிய கட்சிகள் எல்லாம் வெளியேறிவிட்டன. ஆனால் அவர்கள் தங்களுடைய நிலை என்னவென்பதை பார்க்காமல் இன்றைக்கு எதிர்க்கட்சிகளை பற்றி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு விஷயம், அதாவது இந்தியா கூட்டணியினுடைய முதல் கூட்டம் நடந்த போதே இதுக்கு மேல உங்க போக மாட்டாங்க, அடுத்த கூட்டம் நடக்காதுன்னாங்க, அப்புறம் அடுத்த கூட்டம் நடக்காதுன்னாங்க. 3 மாநில தேர்தல்கள் முடிவு வந்த உடனே இல்ல இல்ல இந்தியா கூட்டணி இதோட அவ்வளவுதான் அப்படின்னாங்க. அதாவது நீங்கள் வந்து எதிரும் புதிருமான சில கட்சிகள், அதாவது மாநில அளவில் இப்ப உதாரணமாக பார்த்தீங்கன்னா சில மாநிலங்களில் இப்ப இடதுசாரிகளுக்கும் காங்கிரசிற்கும் ஒரு பிரச்சனை இருக்கலாம். ஆனால் இந்த தொகுதி பங்கீடு என்பது ஒரு ஒட்டுமொத்தமாக தேர்தலில் விட்டுக் கொடுக்கிற போக்கோடு இன்றைக்கு எப்படி மேற்கொள்வது என்பதை பற்றி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. பிரதமர் வேட்பாளர் என்று யார் என்று அறிவித்து விடுவது மட்டும்தான் இங்கு பிரச்சனையா? ஏன்னா அப்படி கூட இதுவரைக்கும் காங்கிரஸை பெரிதாக நீங்கள் கருதாத, அதாவது காங்கிரசினுடைய தலைமையை பெரிதாக முன்னிறுத்தாத மம்தா பானர்ஜி போன்றவர்களை கார்கேயை நாங்கள் பிரதமர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்கிறோம் என்றெல்லாம் இன்றைக்கு சொல்லி இருக்கிறார்கள். அரவிந்த் கெஜ்ரிவால் சொல்லி இருக்கிறார். ஒருமித்த முடிவு என்பது தேர்தலுக்கு பிறகு எட்டப்பட வேண்டிய ஒன்று. மன்மோகன் சிங்
தொடர்ந்து பேசலாம் சார். முதல் கட்ட கருத்தா எடுத்துக்குவோம், அடுத்த கட்டத்தில் பேசலாம்.
மன்மோகன் சிங் வந்து பிரதமர் ஆவார்ன்ட்டு அன்னைக்கு யாருக்காவது தெரியுமா? அப்படி பார்க்கிற போது பிரதமர் வேட்பாளர் என்பதே ஒரு கட்டுக்கதை. அதை வைத்துத்தான் இந்தியாவில் தேர்தல்கள் நடந்திருக்கின்றன என்பது ஒரு பொய் பிரச்சாரம். மோடி தான் இந்த பிரதமர் வேட்பாளர் என்கிற விஷயத்தை வைத்துக் கொண்டு மோடியை ஒட்டித்தான் இந்த பிம்பம் கட்டமைக்கப்பட்டதை தவிர இந்தியாவில் அப்படிப்பட்ட அரசியல் வரலாறு படித்தவர்கள் எல்லோருக்குமே தெரியும், பிரதமர் வேட்பாளர் என்கிற ஒரு நபரை வைத்து இந்திய தேர்தல்கள் எல்லாம் நடத்தப்படவில்லை.
பேசலாம் சார், தொடர்ந்து பேசலாம்.
அது பல்வேறு விதமான போக்குகளை கொண்டிருக்கிறது.
முதல் சுற்று பார்வையை எடுத்துக்கலாம்.